போகிற இடத்துலலாம் ராகுல் காந்தி சொம்பு காட்டுறாரு, சொம்பு அரசாங்கம், சொம்பு சொம்பு கவர்மெண்ட் ஹே அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவர் காலி சொம்ப சொல்றாரு, அப்புறம் சொம்ப வேற காட்டுறாரு, இதுதான் பிஜேபி, இது பிஜேபி பார்ட்டின்றாரு. இப்போ இது போகிற இடத்துலலாம் என்ன ஆகுதுன்னா, காங்கிரஸ் வேட்பாளர்கள் போகிற இடத்துலலாம் என்ன பண்றாங்க, சொம்போட போறாங்க. பிஜேபிக்காரங்க ஓட்டுக்கு யாருன்னா கேட்டு வந்தாங்கன்னா வீட்டுல இருந்து சொம்பு எடுத்து காட்டுறாங்க. இப்போ எல்லா ஆப்ஷன்ஸும் போயிடுச்சு, ஊழலை பற்றி பேச முடியாது. அப்போ உங்க கட்சியில் இருக்கிறவங்க யாருன்னு கேட்பாங்க. அடுத்து குடும்ப அரசியல். குடும்ப அரசியல் என்பது ஒரு கேள்விக்குரியனா, கர்நாடகத்தில் இன்னைக்கு எடியூரப்பாவோட நிலைப்பாடு என்ன? அவரோட மகன் தான் அங்கே மாநில தலைவர். அப்போ அமித்ஷாவோட மகன் ஜெய்ஷா இன்னைக்கு பிசிசிஐல என்ன பண்றாரு? அவர் ஒரு கிரிக்கெட் வீரரா? அதனால அப்போ அவங்க கடைசியா இருக்கிறது, நீங்க இந்துனா பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுங்க, நீங்க இந்தியர்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுங்க, காங்கிரஸ் வந்தா இந்த சொத்தை எடுத்து சிறுபான்மையினருக்கு கொடுத்துருவாங்க, காங்கிரஸ் உங்களை 50 வருஷமா வந்து அந்த பழைய புராணங்கள் திடீர்னு ராமானோ கோவிந்தானோ கண்ணானோ மீறி யாருன்னா எதனா குறுக்கில் பேசினா தேச விரோதின்னு வேண்டியது, நக்சலன்னு வேண்டியது, ஆன்டி இந்துன்னு வேண்டியது, இந்த மாதிரி எதையோ ஒன்று சொல்லி அவங்கள ஒரு பெயிண்ட் அடிச்சு விட்டு அவங்கள ஒரு குற்றவாளி போல ஒரு தோரணையை கொடுத்து அதை வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி மூலமாக அதை வந்து அதிக பிரச்சாரம் பண்ணி அதை மக்களை வந்து மூளை செலவை செய்து இவர்கள் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அப்போ புதியதாக ஒரு ஊழலை சொல்லுவதற்கோ ஒரு விஷயத்தை பண்ணுவதற்கோ கிடையாது. எதிர்கட்சியில் இருக்கவங்க யார் யாரெல்லாம் வந்துட்டு இவர்களுக்கு தலைவலியாக இருப்பாங்களோ அவங்களெல்லாம் பிடிச்சி கைது பண்ணி ஜெயிலில் வச்சிருக்கிறாங்க. அது கேட்டால் வந்து அமலாக்கத்துறை சொல்லுவாங்க. ஆனால் அமலாக்கத்துறை என்பதற்கு ஒரு வானவலாவே ஒரு சட்டத்தை கொடுத்து அந்த சட்டம் வந்து சட்டம் மாதிரி தெரியல, அது ஒரு திட்டம் போல தான் தெரிகிறது. 4 கோடி ரூபா வந்து இப்போ பணம் மாட்டுச்சு தமிழ்நாடுல. நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேர் சம்பந்தப்பட்டது. எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அப்போ எஃப்ஐஆர் போட்டால் பொதுவாக அமலாக்கத்துறை உள்ள வரலாம். எஃப்ஐஆர் போட்டிருக்கு, தாம்பரம் போலீஸ்ல தான் இருக்கு. அந்த எஃப்ஐஆரை வைத்துக்கொண்டு உள்ளே வரலாம். அதே மாதிரி கர்நாடகத்தில் திருப்பி இன்னொரு ஒரு வேட்பாளரோட பணம் மாட்டுதுன்றாங்க, அதுலயும் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறது. அப்போ அதுலயும் இடி அமலாக்கத்துறை உள்ளே வரலாம்னா உள்ளே வரலாம். ஆனால் அங்கேயும் அமலாக்கத்துறை இன்னும் உள்ளே வரவில்லை. அப்போ அமலாக்கத்துறை என்பது உங்களோட பாக்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாய்க்குட்டி போல இருக்கிறது. தேவைப்படும் போது வருகிறது, தேவையானது குறைக்கிறது.
வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கக்கூடியவர் பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் திருமிகு CS Koteeswaran அவர்கள். சார் வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
சார், தேர்தல் பரபரப்பு அப்படிங்கிறது முதற்கட்டத்தில் நம்முடைய பிரதமர் அவர்கள் விக்ஷித் பாரத்னு பேசினார், 2047க்கான இலக்கு அப்படின்லாம் பேசிட்டு இருந்தார். இரண்டாம் கட்ட தேர்தலில் முழுக்க முழுக்க மத ரீதியாக கொண்டு போனார். இப்போ அந்த ஃபேஸும் முடிஞ்சிருக்கு. அடுத்தது மூன்றாம் கட்டத்துக்கான பிரச்சாரங்கள். பாஜகவினுடைய இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அடுத்த 5 கட்டத்துக்கும் இப்படிதான் பிரதமர் வெறும் மதத்தை தான் கொண்டு போவாரா, எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது 2014 தேர்தல், 2019 தேர்தல், 2024 தேர்தல். இப்போ இந்த 3 தேர்தலில் வந்து பாஜகவோட பிரச்சாரம் என்பது பார்த்திங்கன்னா காம்போசிஷன் இதுதான். அதாவது கலவை என்பது இதுதான். இந்த கலவையில் வந்து ஒரு ஒரு ஃபேஸில் ஒன்று ஒன்று எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ 2014 பொறுத்தவரைலாம் அதிகமாக பேசப்பட்டது கரப்ஷன். அதாவது இந்த நாட்டில் வந்து ஊழல் பெரிதாக இருக்கிறது, காங்கிரஸ் கட்சி உங்களோட பொருளாதாரத்தை உங்களோட வளர்ச்சியெல்லாம் சுரண்டி விட்டது அப்படின்றதை அதிகமாக பேசிவிட்டு அதில் மதவாதம், ராமர் பிரச்சனைகள், ராமருக்கு கோயில் கட்டணும், இஸ்லாமியர்களோட ஒரு சில அந்த அவர்களை பற்றி தவறான ஒரு புரிதலில் பேசக்கூடிய அந்த தன்மை, அது என்பது ஒரு 40 விழுக்காடு, இது 60 விழுக்காடாக இருந்தது. அதுக்கு வந்து ஒரு வெற்றி வாய்ப்பை கிடைத்தது. அந்த வெற்றி சுவைத்திற்கு பின்னாடி அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த தேசப்பற்று, அதாவது குறிப்பாக சொல்லணும்னா இந்த புல்வாமா அட்டாக், சைனா பாகிஸ்தான் பிரச்சனைகள், ஸ்ரீலங்கா வந்து நாங்கள் அப்படி கேட்போம், மீனவர்களோட பாதுகாப்பு அரணாக இருப்போம், தேசிய ஒற்றுமை, இந்தியா வந்து வல்லரசு ஆகணும், பாரதிய ஜனதா கட்சி மோடி அவர்கள் தலைமையில் இருக்கிறது தான் வந்து இந்தியாவோட வந்து வல்லரசாக கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அதை வந்து மையமாக வைத்து அதற்கு கூட வந்து ராமர் கோயில், அதுக்கப்புறம் பஜ்ரங் பலி, அந்த மாதிரி ஒரு சில பிரச்சாரங்கள்லாம் முன்வைத்து அதற்கூடவே வந்து அந்த மதவாத அரசியல், அந்த மதவாத அரசியல் என்பது ஒரு 20-25 விழுக்காடு எப்பொழுதுமே இருக்கும். அதை கூட வைத்துட்டு வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் இன்னொரு வாய்ப்பு கொடுங்க, நாங்கள் இன்னும் நல்லா பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வைத்து அந்த ஃபஸ்ட்டு இருந்த காம்போசிஷனில் கொஞ்சம் காம்போசிஷனை மாற்றி ரெண்டாவது ஒரு காம்போசிஷன் கொடுத்தாங்க. இந்த ரெண்டாவது காம்போசிஷனில் மிஸ் ஆன விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஊழலை பற்றியோ வேலைவாய்ப்பு பற்றியோ இல்லை உங்களோட ஆண்டு வருமானம் 2 பாகும் 3 மடங்காகும் அப்படின்றதெல்லாம் மிஸ் ஆகிட்டு அதெல்லாம் போயிடுச்சு. இப்போ மூன்றாவது ஒரு டேர்ம் வருது. மூன்றாவது டேர்மில் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ தேச வளர்ச்சி நீங்கள் திருப்பி பேச முடியாது, இந்தியா வந்து வலிமையாக இருக்கிறது, பாகிஸ்தானையும் சைனாவையும் வந்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் தான் தீர்க்கமாக எதிர்க்க முடியும் அப்படின்றது சொல்ல முடியாது. காரணம்னா நம்ம புல்வாமா அட்டாக்லேயே இவங்க ஹெலிகாப்டர் கொடுக்கல, இந்த மாதிரி சில சர்ச்சைகள் வந்தது. அருணாச்சல பிரதேசத்துக்கு சைனா அவர்கள் வந்து 30 இடத்துக்கு மேலே பேர் வைக்கிறாங்க, இராணுவத்து வந்து நிறைய இடம் வந்து சைனா வந்து ஊடுருவி வந்திருக்கு இந்திய இராணுவத்தோட இடத்துல, அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. வேலை வாய்ப்பு அந்த மாதிரி வந்தீங்கன்னா நாடு தழுவிய போராட்டம் நடந்தது அக்னிபத்துக்கு எதிர்ப்பாக. வேலைவாய்ப்பின்மை தன்மை ஊரக பகுதியிலெல்லாம் வந்து 20லேருந்து 30 விழுக்காடும், நகரத்தில் வந்து 10லேருந்து 15 விழுக்காடு வந்து வேலைவாய்ப்பு திண்டாட்டம் இருக்கிறது. குறிப்பாக IIM, IIT அது மாதிரி இருந்து படித்து வரவர்களுக்கே 30 விழுக்காடுக்கு மேலே வேலை இல்லை. இன்ஜினியரிங் காலேஜுக்கோ இன்ஜினியர்ஸ்க்கோ பஞ்சம் இல்லை, ஆனால் அவங்களுக்கு வேலை இல்லை அப்படின்றது ஒரு இருக்கக்கூடிய இன்னைக்கு ஒரு பிரச்சனை. அதனால் வேலை வாய்ப்பு பற்றியோ பொருளாதார மேம்பாடு பற்றியோ இல்லை GST வரி குறிப்பு பற்றி அதை பற்றி எதுவும் இப்போ பேசுறதில்ல. அப்போ என்ன ஆகி போச்சுன்னா அவங்களுக்கு இருந்த ஆப்ஷன்ஸ் ஊழல், குறிப்பாக இப்போ ஊழலை பற்றியும் வந்து அதிகமாக பேச முடியாது. காரணம் என்னென்னா, கர்நாடகத்தில் 40 விழுக்காடு பேசிஎம் சொல்லிட்டு ஒரு பிரச்சாரத்தை முன்வைத்து அங்கே காங்கிரஸ் கட்சி வெற்றியும் பெற்று விட்டது. அதானி போன்ற விஷயங்கள், ஹிடன்பர்க் ரிசர்ச் போன்றது வெளியில் வந்த காரணத்தினாலும் தொடர்ந்து அவர்கள் மீதும் வந்து ஒரு சந்தேக பார்வை. குஜராத்தில் ஒரு பிரிட்ஜு இடிஞ்சு விழுது, யாரை முன்ன பின்ன அந்த மாதிரி ஒரு வேலை எடுத்து கொடுக்காத ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்து நிறைய பேர் ஒரு 150 பேருக்கு மேலே உயிர் இழந்த இந்த சம்பவங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கவே இந்த மூன்றாவதாக வர்றதுல வந்து எதை சொல்கிறதுன்னு தெரியல அவங்களுக்கு. அப்போ புதுசாக ஒரு விஷயத்த சொல்லணும். அப்போ என்ன பண்ணாங்கன்னா, மோடி கேரண்டி 3.0 அப்படின்னு ஒரு வார்த்தை காயின் பண்ணி, இப்போ இந்த 3.0ல் மோடி கேரண்டியில் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, சொன்னதையே திரும்பி சொல்கிறது. ஆல்ரெடி ஒரு சில விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இலவச மின்சாரம் ஆகட்டும், நகரப்புறங்களில் குக்கிராமங்களில் இருக்கக்கூடியது, வீட்டுக்கு வந்து தண்ணி பைப் லைனில் கொடுக்கறதாகட்டும், அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு வந்து பெண்களுக்கு சிலிண்டர் கொடுக்கறதாகட்டும். இப்போது சுதந்திரம் வாங்கி இந்தியா இவ்வளோ நாள் வந்து விண்வெளிக்கு போகிறோம், ககன்யான் பேசுகிறோம், சந்திராயன் பேசுகிறோம். இந்த பேசுகிற நேரத்தில் ஒரு சிலிண்டரை ஃப்ரீயாக கொடுக்குறதோ, இல்லை சிலிண்டரை ஒரு மலிவு விலையில் கொடுக்குறதோ, இல்லை ரேஷனில் அரிசி 3 வேளை கொடுக்குறதோ, இதையே வந்து இன்னும் பெரிய ஒரு சாதனையாக பேசிக்கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த சைடு பார்க்கும்போது பிரதமருக்கு G7 கூப்பிட்டாங்க, G20 கூப்பிட்டாங்க, இன்றைக்கி இந்தியா 3வது வல்லரசாக மாறிடுச்சு, 5வது பெரிய பொருளாதாரம் ஆயிடுச்சு அப்படின்ற இந்த கதையை சொல்லிக்கிட்டு அடிப்படையில் எங்கே வந்திருக்கிறாங்கன்னா ஸ்வச் பாரத், அதாவது பாத்ரூம் போகிறதுக்கு வசதிகள் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த கீழமையில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை வந்து முழுசாக பண்ணலை. அப்போ இவங்களுக்கு மூணாவது இந்த பிரச்சாரத்தில் நீங்கள் கேட்ட அந்த கேள்வியில் என்ன பிரச்சனை ஆகிப்போச்சுன்னா, எப்பயுமே இருக்கிற அந்த மதவாதம் ஒண்டி தான் இன்றைக்கி மிச்சமாக இருக்கிறது. அப்போ முதல் தேர்தலில், இரண்டாவது தேர்தலில் அந்த யூஸ் பண்ண அந்த 20-30% மதவாதமும் திருப்பி ஒரு 30% யூஸ் பண்ண மதவாதம் இன்றைக்கி பெரும்பான்மையாக மாறிடுச்சு. அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, சரி இப்போ எல்லா ஆப்ஷன்ஸும் போயிடுச்சு, ஊழலை பற்றி பேச முடியாது, அப்போ உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க யாருன்னு கேட்பாங்க. சரத்பவாரோட கட்சியில் அஜித் பவார் இருந்தப்போ ஊழல்வாதி சொன்னீங்க, அந்த ஊழல்வாதியோட மனைவி இன்னைக்கு 25,000 கோடி சம்மந்தமாக அந்த வழக்குலேருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போ நீங்கள் தான் அன்றைக்கி ஒரு நேரத்தில் குறை சொன்னீங்க, அன்றைக்கி நீங்களே அவங்கள சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது ஊழலை பற்றி பேச முடியாது. அடுத்து குடும்ப அரசியல், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா முதல் தேர்தலையும் பேசப்பட்டது, ரெண்டாவது தேர்தலையும் பேசப்பட்டது, இந்த தேர்தலையும் பேசுகிறாங்க. பட் ஆனால் அது தாக்கம் குறைகிறது. குடும்ப அரசியல் என்பது ஒரு கேள்விக்குரியனா, கர்நாடகத்தில் இன்னைக்கு எடியூரப்பாவோட நிலைப்பாடு என்ன? அவரோட மகன் தான் அங்கே மாநில தலைவர், அவரோட சொந்தக்காரங்க அவருக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு தான் சீட்டு கொடுக்குறாங்க. அப்போ ஒரு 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 கர்நாடகம் என்பது ஒரு எடுத்துக்காட்டு. அப்போ அமித்ஷாவோட மகன் ஜெய்ஷா இன்னைக்கு BCCIயில் என்ன பண்ணுறாரு? அவர் ஒரு கிரிக்கெட் வீரரா? அப்போ இந்த மாதிரி கேள்விகள்லாம் வருது. அப்போ இந்த கேள்விகளுக்கு அவங்க கிட்ட பதில் கிடையாது. குடும்ப அரசியல் குடும்ப அரசியல் சொல்கிறாங்க. அப்போ குடும்ப அரசியல்னு வைத்து பார்க்கும் பொழுது குடும்ப அரசியல் வாரிசுகளாக வரவங்களுக்கு நிறைய பேருக்கு சீட்டு கொடுக்குறாங்க. அப்போ அதை வந்து எடுத்து பேச முடியாது. அதனால அப்போ அவங்க கடைசியாக இருக்கிறது, நீங்கள் இந்துனா பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுங்க, நீங்கள் இந்தியர்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுங்க, நீங்கள் வந்து சிறுபான்மையினர் வந்து உங்களோட சொத்துக்களை கபலீகரம் பண்ணிடுவாங்க, காங்கிரஸ் வந்தால் இந்த சொத்தை எடுத்து சிறுபான்மையினருக்கு கொடுத்துருவாங்க. அப்போ அந்த மதவாத சாயம், மதவாத அரசியல், பிரிவினை அரசியல், மக்களை பிளவுபடுத்துகிற அந்த அரசியல் பார்த்தீங்கன்னா இந்த காம்போசிஷனில் 60-70 விழுக்காடு வந்துருச்சு. கூட இதில் வந்து குடும்ப அரசியல் பண்ணுறாங்க, ஊழல் பண்ணுறாங்க, ராகுல் காந்திக்கு வந்து அந்த செல்வாக்கு இல்லை, மக்கள் பிரச்சனை எங்களுக்கு புரியாது, காங்கிரஸ் உங்களை 50 வருஷமாக வந்து அந்த பழைய புராணங்கள். அப்போ புதியதாக ஒரு ஊழலை சொல்லுவதற்கோ ஒரு விஷயத்தை பண்ணுவதற்கோ கிடையாது. இதில் இன்னொரு கூட ஒரு விஷயம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பிரச்சாரத்தை தாண்டி எதிர்கட்சியில் இருக்கவங்க யார் யாரெல்லாம் வந்துட்டு இவர்களுக்கு தலைவலியாக இருப்பாங்களோ அவங்களெல்லாம் பிடிச்சி கைது பண்ணி ஜெயிலில் வச்சுருக்கிறாங்க. அது கேட்டால் வந்து அமலாக்கத்துறை சொல்லுவாங்க. ஆனால் அமலாக்கத்துறை என்பதற்கு ஒரு ஒரு வானவலாவே ஒரு சட்டத்தை கொடுத்து அந்த சட்டம் வந்து ஒரு ஒரு சட்டம் மாதிரி தெரியல, அது ஒரு திட்டம் போல தான் தெரிகிறது. அப்போ if there is a ஜெயில்னா there is a bail என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த பெயிலானது இவருக்கு தண்டனை வந்து வர்றது வரையிலும் அந்த நிவாரணம், இடைக்கால நிவாரணம், அந்த இடைக்கால நிவாரணம் கூட இல்லாத ஒரு சூழலை பண்ணிட்டு, அப்போ அந்த சட்டம் பொதுவானது என்பால் அதே சட்டம் இப்பொழுது உங்கள் சம்மந்தப்பட்ட ஆள்கள், உதாரணத்துக்கு சொன்னோன்னா ஒரு 4 கோடி ரூபா வந்து இப்போ பணம் மாட்டுச்சு தமிழ்நாடுல. நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேர் சம்மந்தப்பட்டது, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அப்போ எஃப்ஐஆர் போட்டால் பொதுவாக அமலாக்கத்துறை உள்ளே வரலாம். எஃப்ஐஆர் போட்டிருக்கு, தாம்பரம் போலீஸில் தான் இருக்குது. அந்த எஃப்ஐஆரை வைத்துக்கொண்டு உள்ளே வரலாம். அதே மாதிரி கர்நாடகத்தில் திருப்பி அதே 4 கோடியில் 7.5ன்ற மாதிரி திருப்பி மறுபடியும் ஒரு 4 கோடி 4.8 கோடின்னு நினைக்கிறேன், திருப்பி இன்னொரு ஒரு வேட்பாளரோட பணம் மாட்டுதுன்றாங்க. அதுலேயும் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறது. அதுலேயும் ஒரு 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 வழக்கானது விசாரணை, அது தேர்தல் ஆணையத்துக்கும் நோட்டீஸ்லாம் போயிருக்கு. அப்போ அதுலேயும் இடி அமலாக்கத்துறை உள்ளே வரலாம்னா உள்ளே வரலாம். ஆனால் அங்கேயும் அமலாக்கத்துறை இன்னும் உள்ளே வரவில்லை. அப்போ அமலாக்கத்துறை என்பது உங்களோட பாக்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாய்க்குட்டி போல இருக்கிறது. தேவைப்படும் போது வருகிறது, தேவையானவர்கள் இது குறைக்கிறது. மற்றவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லாத முதலாளி சொல்லும் ஒரு கைப்பாவையாக இருக்கிறது. அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு மதவாதம், மக்கள் பிரிவினைவாதம் இல்லை ஒரு ஒரு எதையோ ஒன்று சொல்லி வாக்கு வாங்கணும் அந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க. வேற எதுவும் பிரச்சார யுக்திகள் இல்லாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க,
அவங்ககிட்ட இருக்க எல்லா ஆப்ஷனும் எக்ஸாஸ்ட் ஆனதுனால இதை எடுத்திருக்காங்க அப்படின்னு குறிப்பிடுறீங்க.
எடுத்திருக்காங்க.
இப்போ இன்னொரு விஷயம், முதற்கட்டம் கர்நாடகாவில் ஃபேஸ் 1, அங்கே ஃபேஸ் 1 முடிஞ்சுது, ஜென்ரலாக ஃபேஸ் 2 முடிஞ்சதும் வறட்சி காரண நிவாரண நிதி கிட்டத்தட்ட போன அக்டோபர்லேருந்து அவங்க கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு முதற்கட்டமாக ஒரு 3000 கோடி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்த ஃபேஸஸ் அங்கே இருக்குது. தமிழ்நாட்டுக்கு ஒரே ஃபேஸில் முடிஞ்சதுனால 200 கோடி கேட்டு விடுவிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனத்தையும் பார்க்க முடியுது. பெரும்பாலும் காபந்த அரசுகள் இதை எக்ஸிக்யூட் பண்ண மாட்டாங்க. ஆனால் மோடி அரசு இப்போ பண்ணுறது நம்ம எப்படி பார்க்கறது சார்?
இல்லை, அது காப்பந்த அரசு எக்ஸிக்யூட் பண்ணுது பண்ணலை அப்படின்றதை தாண்டி இது மக்களுக்கு போய் சேர வேண்டிய பணம். இது காலதாமதமாக சேருகிறது. இதுவே வந்து ஒரு வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். நம்ம வந்து வளர்ந்துட்டு வர பொருளாதாரம், இந்தியாவை பார்த்தா இன்றைக்கி வந்து சைனா பயப்படுது, அமெரிக்கா வந்து வியாபாரம் பண்ணணும்னு ஆசைப்படுது அப்படின்ட்டு இந்த பெருமையெல்லாம் பேசிக்கிட்டு மழையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கோ இல்லை மழை வராத காரணத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கோ ஒரு நிவாரணம் என்பது உங்களுக்கு வந்து ஒரு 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 மாதத்தில் தெரிஞ்சிடும். மழை பொய்த்து போய்விட்டது என்றால் விவசாயம் செத்து போட்டுருந்தா ஒரு ஒரு மாதத்தில் தெரிஞ்சிடும். ஒரு மாதம் முடிஞ்சவொடனே ஒரு ஆய்வறிக்கை, ஒரு டீம் வரப்போது ஒரு நஞ்ச புஞ்சையெல்லாம் பார்க்க போகிறாங்க, விவசாயம் பட்டு போயிட்டு இருக்கு, கணக்கு எழுதி விவசாயிகளுக்கு தான் அதில் பெரும்பான்மை அந்த நிவாரணம் என்பது. அதை பார்த்துட்டு எழுதி கொடுத்தாங்கன்னா என்ன ஒரு ஒரு வாரம். இதில் ஏமாத்துறதுக்கோ இது வந்து கடனோ இல்லை இது வந்து ஒரு ஒரு வியாபாரமோ இது வந்து கான்ட்ராக்டோ பிஸ்னஸோ கிடையாது. பாதிக்கப்பட்டு விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, இந்த அரசாங்கம் நடக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு அவர்கள் ஒரு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது கொடுக்கின்ற ஒரு தொகை தான் இது. இந்த தொகையை கூட உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு 5 மாத காலம் ஆகுதுன்னா உண்மையிலே நீங்கள் வெட்கி தலை குடிக்கணும். அது கர்நாடகாவாக இருந்தாலும் சரி, தமிழகமாக இருந்தாலும் சரி, இல்லை கேரளாவாக இருந்தாலும் சரி, எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, முதல் பார்வை. இப்போ காப்பந்த அரசாக இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை நான் எப்படி பண்ணுறேன்னா, இப்பயாச்சும் பண்ணாங்களே அப்படின்ற ஒரு சந்தோஷம். ஆனால் அதில் வந்து ஒரு குறை என்பது என்னென்னா, தமிழகத்துக்கு வந்து கம்மியாக கொடுத்துருக்காங்க. நம்ம ஏன் தமிழகத்துக்கு அதில் கம்மியாக கொடுத்துருக்கோம்? நம்ம கேரளாவோட எங்களுக்கும் அது மாதிரி கொடுங்க, அதை விட கூட கொடுங்கன்றது இங்கே வாதம் அல்ல. அவர்களுக்கும் அவர்கள் பணம் உரிய பணம் போய் சேர வேண்டும், தமிழர்களுக்கும் உரிய பணம் போய் சேர வேண்டும். அப்போ நம்ம பார்வை பார்க்குற பார்வையில் இரண்டு பேர்களுக்கும் வரணும், இரண்டு பேரும் இந்தியர்கள், இரண்டு பேரும் பாதிக்கப்பட்டிருக்கான்ற மாதிரி நம்ம பார்க்குறோம். தென்காசியில் பாதிக்கப்பட்டாங்க, திருநெல்வேலியில் பாதிக்கப்பட்டாங்க, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, அதே மாதிரி சென்னையில் பாதிக்கப்பட்டாங்க, ஓரளவு காஞ்சிபுரத்துலையும் ஒரு சில இடத்துல பாதிக்கப்பட்டாங்க. அப்போது கர்நாடகத்துக்கு வந்து உடனே அந்த பணமானது வருகிறது. அதாவது 2023 அக்டோபர் அதற்கு பின்னாடி அந்த வறுமை, அந்த பஞ்சம். அப்புறம் நமக்கு பார்த்திங்கன்னா மிச்சாங் புயல் 2023 அந்த தாக்கம் டிசம்பர் மாதம் பூரா வெள்ள பாதிப்பு இருந்துச்சு.
பெருமழை,
அந்த வெள்ள பாதிப்பும் கிட்டத்தட்ட ஒரு 10 நாளில் கணக்கிட முடிஞ்சிடும். ஏன்னா வெள்ளம் என்பது ஒரு 3 நாளில் வடிந்து விடும். அதனுடைய அந்த பாதிப்பு தாக்கம் என்பது ஒரு 10 நாளுக்கு இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து ஒரு மாதம் இருக்கும் அந்த பொருளை நிவாரணம் பண்ணுறது. அப்போ ஒரு மாதத்துக்குள்ளேயே நீங்கள் ஒரு கணக்கை எடுத்து அந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா தான் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த வழியிலேருந்து எழுந்து வருவதற்கு ஒரு சிறு உதவியாக இருக்கும். அந்த சிறிய உதவி கூட செய்யாமல் அதுலேயும் வந்து கேட்டது 30,000 40,000 கோடி கிட்ட பணம் கேட்டாங்க. ஆனால் நீங்கள் கொடுத்துருக்கிறது வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு இன்டர் அமௌண்ட் ஒன்று கொடுத்தாங்கன்னாங்க. அப்புறம் இப்போ 270 கோடி கிட்ட ஒரு ஜிஓ வந்திருக்கு. அப்போ இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, தேர்தல் நேரத்தில் அங்கே ஒரு பிரச்சாரம் ஆயிருக்கு, ஒரு பிரச்சனை ஆயிருக்கு கர்நாடகத்தில். போகிற இடத்துலலாம் ராகுல் காந்தி சொம்பு காட்டுறாரு, சொம்பு அரசாங்கம், சொம்பு ஏ சொம்பு கவர்மெண்ட் ஹே அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு அவர்.
காலி சொம்பு.
காலி சொம்பை சொல்கிறாரு, அப்புறம் சொம்பை வேற காட்டுறாரு, இதுதான் பிஜேபி, இது பிஜேபி பார்ட்டின்றாரு. இப்போ இது போகிற இடத்துலலாம் என்ன ஆகுதுன்னா, காங்கிரஸ் வேட்பாளர்கள் போகிற இடத்துலலாம் என்ன பண்ணுறாங்க, சொம்போடு போகிறாங்க. பிஜேபிக்காரங்க ஓட்டுக்கு யாருன்னா கேட்டு வந்தாங்கன்னா வீட்டிலேருந்து சொம்பு எடுத்து காட்டுறாங்க. அப்போ இது சொம்பு பிரச்சனை பெரிய பிரச்சனையாக போயிடுச்சு. அப்போ இந்த பிரச்சனையை நிப்பாட்டணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அப்போ இந்த பணத்தை கொடுக்கணும். அதாவது ஒரு தேர்தல் நேரத்தில் ஒரு பிரச்சாரம் சூடு பிடிக்கிற வேளையில் வாக்குகள் மக்கள் செலுத்துகிற நேரத்தில் தான் உங்களுக்கு ஒரு 4000 கோடி கர்நாடக மாநிலத்துக்கு ரிலீஸ் பண்ணணும்னு தெரியுதுன்னா அப்போ எந்த நிலைமையில நீங்கள் இருக்கிறீங்க? ஒரு 4000 கோடி என்பது ஒரு ஒன்றிய அரசுக்கும் மத்திய அரசுக்கும் அது ஒரு பெரிய பணமே அல்ல.
இதில் கூடுதலாக சித்தராமையா அவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போய் கடந்த திங்கட்கிழமை டைரக்ஷனுக்கு பிறகுதான் இது ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு.
ஆமாம், டைரக்ஷன் பின்னாடினா இது எவ்வளோ ஒரு மலிவான ஒரு எண்ணோட்டம் பாருங்கள். மக்கள்கிட்ட நீங்கள் போயிட்டு நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம்னு சொல்கிறீங்க. ஒரு தண்ணி இல்லை, இப்போ பெங்களூரில் தண்ணி இல்லை, குடிக்கிறதுக்கே பிரச்சனை அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கிற வேலையில் ஒரு முதலமைச்சரை போய் ஒரு கோர்ட்டுக்கு போய் வர வேண்டிய நிலுவைத் தொகை வரணுங்க, எங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்க சொல்லுங்கன்ற அளவுக்கு தள்ளப்பட்டு இருக்கிறார். தள்ளப்பட்டதனுடைய நீட்சியாக இப்போ அது ரிலீஸ் ஆகிருக்கு. மேபி கோர்ட்டில் சொல்லிக்கலாம், நாங்கள் கொடுத்துட்டோம், அதேமாதிரி ஓட்டு போடும் போது சொல்லிட்டோம். அதாவதுங்க, ஓட்டு என்பதை வெறும் கருத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் அரசியல் பண்ணிங்கன்னா இதெல்லாம் நடக்கும். ஒரு 1000 1000 கோடியாக ஒரு 4 தவணையில் கொடுத்துருந்தா கூட இந்த 4000 கோடி போயிருக்கும். அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நாங்கள் காசு கொடுக்க மாட்டோம், வரியே குறைக்க மாட்டோம், வேலை வாய்ப்பை பெருக்க மாட்டோம், மக்களுக்கு அவங்க கேட்குற நிவாரணத்தை கொடுக்க மாட்டோம், வெள்ள பாதிப்புனா ஹெலிகாப்டரில் அப்படியே சுற்றி பார்ப்போம், எங்களுக்கு தேவைன்னா சுற்றி பார்ப்போம், இல்லைன்னா அதுவும் கிடையாது. பிரதமர் அவர்கள் தமிழகம் வரவில்லை. ஆனால் திருச்சி விமான நிலையம் திறப்பு விழாக்கு வந்தார். அங்கேருந்து ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் நீங்கள் தூத்துக்குடி போனாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் தென்காசி போனாலும் சரி, ஆனால் அங்கே போக தயாராக இல்லை. இல்லை திருச்சிக்கு வந்ததுக்கு பதிலாக இதே வெள்ள பாதிப்பு வந்து இப்போ சென்னைக்காச்சும் வந்திருக்கலாம் பிரதமர், அப்பவும் வரல. அப்போது ஆனால் ஓட்டு கேட்கறதுக்கு 8 முறை வந்தார் தமிழகத்துக்கு. இதே தமிழகத்துக்கு தூத்துக்குடிக்கும் போனார், அப்போது மதுரைக்கு போனார், கோயம்புத்தூருக்கு போனார். கோயம்புத்தூரில் வந்து அவங்க வந்து அந்த ஜிஎஸ்டி வரியை குறைக்க சொல்லி கரடியாக கத்துறாங்க. அப்போ அதுக்கும் வந்து ஒரு செவி சாய்க்கவில்லை. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வந்து இவங்க கேட்குறத நம்ம கொடுத்து அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. நம்ம வந்து நம்ம பிரச்சாரம் என்ன, திடீர்னு ராமானும் கோவிந்தானும் கண்ணானும், அப்புறம் இந்த சைடு போனால் ஹிந்தியில் அதே பேர் சாமி சொல்லுவோம். வேறு எந்தெந்த ஊரில் எந்தெந்த சாமி பேரை சொல்லி என்னென்ன ஓட்டு வாங்க முடியுமோ அதை ஓட்டு வாங்கினோம். மீறி யாருன்னா எதனா குறுக்கில் பேசினா தேச விரோதின்னு வேண்டியது, நக்சலன்னு வேண்டியது, ஆன்டி இந்துன்னு வேண்டியது, இஸ்லாமிய நண்பன்னு வேண்டியது, இந்த மாதிரி எதையோ ஒன்று சொல்லி அவங்கள ஒரு பெயிண்ட் அடிச்சு விட்டு அவங்கள ஒரு குற்றவாளி போல் ஒரு ஒரு தோரணையை கொடுத்து அதை வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி மூலமாக அதை வந்து அதிக பிரச்சாரம் பண்ணி அதை மக்களை வந்து மூளை செலவை செய்து அவர்கள் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். இதுதான் இது நிதர்சனமான உண்மை.
இப்போ இதில் இன்னொன்று, வாக்களிப்பதற்கு குறிப்பாக அசாம் போவதற்கான ரயில்கள் எல்லாம் கேன்சல் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஒரு பெரும் குற்றச்சாட்டாக சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க உறுதி செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அந்த அளவுக்கு அவங்களுடைய அத்தனை பேரும் வந்து 100% வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிறத ரயில்வே டிபார்ட்மெண்ட்டோ அல்லது கன்சர்ன் அரசோ கவனிக்காமல் போயிடுச்சு நம்ம பார்க்க வேண்டியிருக்கா?
அதாவதுங்க இதில் வந்து ஒரு பெரிய சூட்சுமம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணவில்லை. காரணம் என்னென்னா, இவர்களோட நன்னடத்தை வந்து மிக குறைவாக இருக்குது, கேள்விக்குறியாக இருக்குது, கேலிக்கூத்தாக இருக்கிறது. இதன் காரணமாக எந்த ஒரு சிறிய தவறு நடந்தாலும் நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை சந்தேகப்படுகின்றவன் நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். உதாரணத்துக்கு இப்போ எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், இப்போ இவிஎம் மிஷின் மேலே இவ்வளவு ஒரு சர்ச்சை, இவ்வளவு ஒரு விமர்சனம் அதிகமாக வந்திருக்குன்னா அது காரணம் வந்து முன் உதாரணங்களோ எடுத்துக்காட்டுகளோ தாண்டி பாரதிய ஜனதா கட்சி நடந்து கொள்கிற அந்த துணி, எலெக்ஷன் கமிஷனை வந்து அவர்கள் வந்து அவர்களுக்கு வேணுன்ற மாதிரி யூஸ் பண்ணுற அந்த தோரணை. இப்போது எல்லா இடத்துலையும் தேர்தல் நடக்குது, ஆனால் டெல்லியில் ஒண்டி மேயர் தேர்தல் நடக்கலை. அப்போ இது வந்து ஏதோ ஒரு மூலையில் வந்து உங்களுக்கு வந்து எதையோ ஒன்று எடுத்து காட்டுது இல்லையா? தேர்தல் ஒரே தேர்தல் நாடு முழுவதும் நடத்துவோம் கொள்ளுவேன்னு சொல்லிட்டு கொள்கை குன்று மாதிரி பேசிட்டு வரீங்க. ஏன் டெல்லியில் வந்து மேயர் தேர்தல் நடத்த மாட்டீங்க? ஏன் பாம்பே கார்பரேஷனுக்கு மேயர் தேர்தல் நடத்த மாட்டேன்றீங்க? ஏன் ஜம்மு காஷ்மீரில் வந்து உட்கட்சி தேர்தல் நடக்கிறது இல்லை, உள்ளாட்சி தேர்தல்கள் இல்லை? அங்கே இப்போ பாராளுமன்றமே வந்து பாராளுமன்றத்துக்கு இப்போ தேர்தல் சொல்லிருக்கீங்க, சட்டமன்றம் என்பது இல்லாத ஒரு பொருளாக இருக்கே. அப்போ மக்கள் தானே உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, இந்த மக்கள் தானே பிரதமர் நீங்கள் தான், மோடி நீங்கள் தான், எங்களை ஆள வேணும் நீங்கள் தானே அங்கீகாரம் கொடுத்தாங்க. அதே மக்களுக்கு மற்ற சிறிய பதவிகள் இருக்கக்கூடிய அந்த அங்கீகாரத்தை ஏன் நீங்கள் கொடுக்க தவறுறீங்க? அப்போ உங்களோட நடத்தை மீது எங்களுக்கு சந்தேகம் வருகிறதெல்லாம் அந்த சந்தேகத்தின் நீட்சியாக ட்ரெயின் நார்மலாக டீரெயில் ஆனால் கூட இவர்கள் மீது அந்த சந்தேகம் வருகிறது. இப்போ ஒரு 8 ரயில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ரயிலில் வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு 3000லேருந்து 4000 பேர் போக முடியும் தொங்கி கொண்டு போனாலும் கூட. அப்போ ஒரு 4000 இன்ட்டு ஒரு 8 போட்டிங்கனாவே ஒரு 32,000 பேர், இன்னும் ஒரு 3 பேர் 300 பேர் 3000 பேர் தொங்கிட்டு போனாலும் 35,000 பேர் தான் அதிகபட்சமாக போய் வாக்கு செலுத்த முடியுது. இப்போ அசாம் போன்ற ஒரு மாநிலத்துக்கு 35,000 பேர் ஓட்டு போடுறது போடலன்றது ஒரு வெற்றி வாய்ப்பையோ இல்லை தோல்வியையோ பெரிதாக மாற்றி விடாது. ஆனால் நடக்கக்கூடிய நேரம், நடக்கக்கூடிய தன்மை, யாருக்கு எதிராக எந்தெந்த மாவட்டத்தில் இஸ்லாமியர் அதிகமாக இருக்கிற இடத்துல வரும்போது இது ஒரு சர்ச்சையாக மாறுகிறது. அப்போது நீங்கள் வந்து ஒரு நியாயமான நல்ல நெறியான அரசியல் நீங்கள் செய்கிறீங்கன்னா இந்த மாதிரி சர்ச்சை வராது. இல்லைப்பா, வழக்கமாக வந்து ரயில் வந்து தடம் போடுறது சகஜம், இது கொஞ்சம் சிவியராக இருக்குது, அதனால் வந்து ஒரு 7-8 ரயில் தாமதமாகிவிட்டது. இன்னும் அசாம் என்பது ஒரு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், அங்கே வந்து நீங்கள் பஸ்ஸு வழியாவோ இல்லை பிளெயின் வழியாவோ அடிக்கடி போய் சேர்றது ஒரு சிக்கல் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஆனால் இவர்கள் மீது நம்ம அந்த மாதிரி சொல்லக்கூடிய நிலைமையில நம்மளை வைக்கவில்லை. ஒரு நடுநிலையராக வைத்து பார்க்கும்பொழுது கூட இவர்களோட முன் உதாரணங்கள் மிக மோசமாக இருக்கிறது. அதனால வந்து இந்த மாதிரி விஷயத்திலுமே வந்து நம்ம வந்து அந்த ஒரு சந்தேக பார்வை என்பது எழுகிறது.
உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி வளவன்.